நான் ஒரு பெண், அதன் காரணமாக பெண்களுக்கு குரல் கொடுப்பதற்காக இந்த தகவலை சொல்கிறேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம். இதை கேட்டு பாருங்கள், சரி அப்படின்னா ஏற்றுக்கோங்க, அப்படி இல்லாட்டினா இது ஏதோ ஒரு தகவல் அப்படின்னு கடந்துருங்க. அது என்ன அப்படின்னா, இந்த பூமியில் யாரையும் பார்த்துக்கிறதுக்காகவோ அப்படி இல்லைன்னா நம்மளை யாரும் பார்த்துக்கிறதுக்காகவோ பிறப்பு அப்படின்றது நிகழலை. ஒரு தாய் தகப்பனுக்கு அந்த பொறுப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா அவங்களால தான் ஒரு புதிய உயிர் உலகத்தில் தோன்றுது. அவங்க குழந்தை அல்லது குழந்தைகளை பார்த்துக்கிற பொறுப்பு அவங்களுக்கு இருக்குது. இப்போ நம்மளே பெற்றவர்களாக இருக்கோம் அப்படின்னா நமக்கும் அந்த பொறுப்பு இருக்குது. ஏன் அப்படின்னா ஒரு தாய் தகப்பனை தவிர குழந்தைகளை யாராலையும் சிறப்பாக பார்த்துக்க முடியாது. அதனால தான் தாய் தகப்பனை இறைவனுக்கு சமமாக சொல்கிறாங்க. நம்ம எதை பற்றி இன்றைக்கி சொல்ல போகிறோம் அப்படின்னா, இந்த பூமியில் சில விஷயங்கள் நல்லதுக்காக பயன்படுத்தப்பட்டது. அது என்ன அப்படின்னா, ஒரு சில குழந்தைகள் சாப்பிடணும் அப்படின்ற பட்சத்தில் நிலாவில் பாட்டி வடை சுட்டுட்ருக்குன்னு கதை சொல்லி சாப்பாடு ஊட்டுவாங்க. சில குழந்தைகள்கிட்ட என்ன சொல்லுவாங்க, நீ உண்மையை சொல்லணும், பொய் பேசக்கூடாது, நீ நல்லவனாக வளரணும், கெட்டது பண்ணக்கூடாது, அப்படி கெட்டது பண்ணேன்னா பொய் சொன்னேன்னா சாமி உன் கண்ணை குத்திடும், பூச்சாண்டி வந்துடும்னு பயமுறுத்தி அந்த குழந்தைய சரியான முறையில் வளர்க்குறதுக்காக சொல்லுவாங்க. இந்த பயமுறுத்தல்களும் கதைகளும் பின்னாளில் சில மனிதர்கள் தங்களோட தேவைகளுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் அதிகமாக பாதிக்கப்பட்டது பெண்கள், குறிப்பாக மருமகள் அப்படின்னு சொல்லலாம். இந்த பூமி உருவான போதில், மனித உயிர் உருவாகும் போதில் இந்த மாதிரி கடமை அப்படிலாம் எதுவுமே சொல்லப்படலை. நாளடைவில் மனிதர்களால் இது சொல்லப்பட்டது. அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, மருமகள்கிட்ட இந்த விஷயத்தை இப்படி தான் பண்ணணும், இந்த மாதிரி தான் பண்ணணும், நம்ம குடும்பத்தில் இதுதான் பழக்கம் அப்படின்னு சில விஷயங்களை திணிச்சு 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 பண்ண சொல்கிறாங்க. நிறைய வேலைகள் செய்ய சொல்கிறாங்க. கர்மா அப்படின்லாம் பயமுறுத்தி எவ்வளோ விஷயங்களை பண்ண சொல்கிறாங்க. பண்ண சொல்லி அவங்கள சிரமப்படுத்தி அவங்க வாழ்க்கை பின்னாளிலும் சிரமயமாக இருக்கும்படி பண்ணிடுறாங்க. ஏன் இன்னைக்கு இந்த விஷயத்தை நான் இங்கே பேசுகிறேன் அப்படின்னா, இன்றைக்கி சில பெண்கள் தன்னோட இறுதி காலம்னு கூட சொல்ல முடியாது, தன்னோட வாழ்க்கையில் பாதியை கடந்த நிலையில் மீதி காலங்களை தன்னோட கணவர் பராமரிப்பிலும் குழந்தைகளின் பாதுகாப்பிலும், அதாவது பாதுகாப்புன்னு நான் சொல்கிறது குழந்தைகள் பார்த்து கொள்ளக்கூடிய சூழ்நிலையிலையும் அவங்க வாழ்ந்துட்டுருக்குறாங்க. அதுக்கு காரணம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, ஒரு காலத்தில் அவங்க திருமணமாகி வந்த புதிதில் அவங்க வீட்டில் நிறைய பேர் இருந்ததாகவும் அவங்கள நிறைய வேலை செய்ய சொன்னதாலையும் அந்த வேலை பளுவின் காரணமாக அந்த இன்றைய காலகட்டம் அவங்களுக்கு இந்த மாதிரி இருக்கிறதாகவும் அவங்க சொல்கிறாங்க. அப்போ நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வர்றேன். இதில் எந்த ஒரு கருத்தும் ஆலோசனையும் நான் சொல்லலை. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, நம்ம ஏதாவது ஒரு கருத்தோ ஆலோசனையோ சொன்னோன்னா எல்லா பெண்களும் அதை சரியாக புரிஞ்சுக்குவாங்கன்னு சொல்லிட முடியாது. பெண் சுதந்திரத்தை பற்றி அழகாக சொல்லிட்டு போனாங்க. அது எல்லா பெண்களும் சரியாக பயன்படுத்துகிறாங்களான்னு பார்த்தா அது கேள்விக்குறி தான். சில பெண்கள் அந்த சுதந்திரத்தை காரணமாக காட்டி அதை வேறு விதத்தில் பயன்படுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ நம்ம இதில் ஏதோ ஒரு கருத்தோ ஆலோசனையோ சொன்னோம் அப்படின்னா இதில் இதை சொல்லிட்டாங்க, நாங்கள் இதை இப்படி தான் பயன்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிறதுக்கு கூட தயாராக இருப்பாங்க. அதனால் அந்த கருத்துக்கு இங்கே வேலை இல்லை. இப்போது நம்ம வீட்டுக்கு ஒரு விருந்தாளி வர்றாங்க, இல்லை நம்மளே ஒரு வீட்டுக்கு விருந்தாளியாக போகிறோம் அப்படின்னா நம்மளை அவங்க என்ன மாதிரி கவனிக்கணும்னு நம்ம நினப்போம். அதே போல் நம்ம வீட்டுக்கு வர்றவங்கள நம்ம எப்படிலாம் கவனிப்போம். ஒரு விருந்தாளிக்கே இவ்வளோ கவனிப்பு அப்படின்ற பட்சத்தில் ஒரு பெண் வந்து ஒரு குடும்பத்துக்கு வாழ வர்றாங்க. அப்போ அவங்கள எந்த அளவுக்கு வந்து நம்ம கொண்டாடணும். அந்த பெண் எவ்வளோக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்காளோ அவ்வளோக்கு அவ்வளோ அந்த வீட்டில் உண்மையிலே அடித்து உறுதியாக சொல்கிறேன், பொருளாதாரம், ஆரோக்கியம், இன்னும் நிம்மதி, சந்தோஷம்னு எவ்வளோ விஷயங்கள் சொல்லிகிட்டே போகலாம். அந்த குடும்பத்தில் வந்து வெளியாட்கள் யாரும் வந்தால் அங்கே இருக்கணும்னு நினைக்கிற அளவுக்கு அந்த குடும்பம் மேம்படும். அப்போ அந்த பெண்ணை வந்து கொண்டாடுறதுக்கு என்ன, இதை ஒவ்வொருத்தரும் புரிஞ்சுக்கிட்டாலே நல்லாயிருக்கும். இன்னும் ஒரே ஒரு சின்ன தகவல், அதை மட்டும் நான் சொல்லிட்டு முடிக்கிறேன். அது என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, அண்ணன், அக்கா, தம்பி, தங்கை, கணவன், மனைவி, நண்பர்கள், காதலன், காதலி, அத்தை, மாமா, இந்த மாதிரி உறவு முறைகள்லாம் இருக்காங்க இல்லையா? அவங்க வந்து ஒருத்தரை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு அந்த புரிதலின் காரணமாக அவங்கக்கிட்ட இருக்கிற அன்பு, இரக்கம், கருணை, நேசம் இது மூலமாக வந்து அவங்களுக்கு ஏதாவது உதவி தேவைப்பட்டால் அதை செஞ்சாலோ அவங்கள கவனித்து பார்த்துக்கிட்டாலோ அந்த இடத்துல வந்து ஒரு சந்தோஷ அலை உருவாகி அது வந்து பரவி போய்கிட்டே இருக்கும். இதை தாண்டி கடமைக்காகவோ பயத்தின் காரணமாகவோ மற்றவங்க தன்னை உயர்வாக நினைக்கணும் அப்படின்றதுக்காகவோ குடும்பத்தில் தன்னோட அதிகாரத்தை பயன்படுத்தி செய்ய வைக்கணும் அப்படின்றதுக்காகவோ இதெல்லாம் பண்ணாங்க அப்படின்னா அங்கே வந்து அது வந்து நீடிக்கவும் செய்யாது. அங்கே ஒரு வெறுப்புன்றது தான் உருவாகும். இதை வந்து இந்த புரிதலின் பேரில் செஞ்சாங்க அப்படின்னா அங்கே வந்து நம்ம யார் போனாலும் சரி அந்த இடத்துல இருக்கணும்னு நினைக்கிற.